வணக்கம், இது தி டீப் டைவ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் வந்து டாக்டர் வேன் டபிள்யூ டயர் எழுதின ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு ஆன்மீக தீர்வு உண்டுன்னு சொல்ற புத்தகம். இந்த புத்தகத்தோட ஆரம்பமே, அதாவது முதல் வரியே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கும். உங்க வாழ்க்கையில பிரச்சனைனே ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்றாரு.
ஆமா, இது கேட்ட உடனே என்னது, எனக்கு இருக்கிற கடன், உடம்பு வலி, குடும்ப சண்டை இதெல்லாம் பிரச்சனை இல்லையான்னு தோணும். அது ஒரு நியாயமான கேள்விதான். ஆனா ஆசிரியர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம பிரச்சனைன்னு நினைக்கிற விஷயங்கள் வந்து நம்ம மனசால உருவாக்கப்பட்ட மாயைகள், நிஜம் இல்லைன்னு சொல்றாரு.
சரி, இந்த ஒரு வரிய வச்சே ஒரு மணி நேரம் பேசலாம் போல இருக்கே. முதல்ல ஆசிரியர் எதுக்கு இப்படி ஒரு தைரியமான வாதத்தை முன்வைக்கிறாரு? அவரோட சொந்த அனுபவத்திலிருந்து தான் அந்த புத்தகமே தொடர்ந்தது இல்லையா?
கரெக்ட். புத்தகத்தோட முன்னுரையில தனக்கு ஒரு தீவிரமான இதய நோய் வந்ததை சொல்றாரு. டாக்டர்ஸ் பல சிகிச்சைகள் சொல்லியும் அவர் வந்து பயத்துல மூழ்கி பிரச்சனையே சுத்தி சுத்தி யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போதான் அவருக்கு ஒரு பொறி தட்டி இருக்கு. பிரச்சனையில கவனம் செலுத்துறதை விட்டுட்டு தீர்வான அந்த ஆன்மீக ஆற்றல் பக்கம் திரும்பினா என்னன்னு யோசிச்சிருக்காரு.
ஓஹோ.
அப்படி அவர் தனது மனநிலையை மாத்துனப்போ அவருக்கு ஒரு தீர்வு கிடைச்சதா சொல்றாரு. அந்த அனுபவம் தான் இந்த முழு புத்தகத்துக்கும் அடித்தளம்.
ஓகே, இத கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போம். அப்போ பிரச்சனைகள் மாயேனா நிஜம் எது? இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே ஆற்றல், அதாவது எனர்ஜின்னு அவர் சொல்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதை வந்து ஒரு சிம்பிளான உதாரணத்தோட சொல்லலாம்னு வைங்களேன்.
சொல்லுங்க.
இப்போ நம்ம வீட்டில் வைஃபை இருக்குல்ல, அந்த சிக்னல் மாதிரி தான். நீங்க ரொம்ப சந்தோஷமா அன்பா இருக்கும்போது உங்க சிக்னல் வந்து ஃபுல் பார்ல ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஏர் அதிர்வெண்.
கரெக்ட். அதே நீங்க கோபமா கவலையா இருக்கும்போது அதேதான்.
சிக்னல் வீக் ஆயிடும்.
அதுதான் மெதுவான அதிர்வெண். பிரச்சனைகள்ங்கிறது இந்த வீக்கான சிக்னல் தான். ஆன்மீகம்ங்கிறது அந்த வேகமான ஸ்ட்ராங்கான சிக்னல்.
அப்போ வீக்கான சிக்னல் இருக்கிற இடத்துக்கு ஒரு பவர்ஃபுல் ரவுட்டரை கொண்டு போற மாதிரி, நம்மளோட மெதுவான அதிர்வெண் கொண்ட பிரச்சனைக்குள்ள வேகமான அதிர்வெண் கொண்ட ஆன்மீகத்தை கொண்டு வந்தா பிரச்சனை கரைஞ்சிடும்னு சொல்றாரா.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த கரைஞ்சு போறது தான் தீர்வு. நாம கடவுள் கிட்ட இருந்து, அதாவது அந்த பிரபஞ்ச ஆற்றல் கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கோம்னு நம்ம மனசு நம்புறதால வர்றது தான் இந்த மாயான பிரச்சனைகள்.
சரி, இந்த உயர் அதிர்வெண் கொண்ட நிலையை அடையறது எப்படி? அதுக்கு சில அடிப்படை கொள்கைகளை அவர் பட்டியலிடுறாரு. சரணடைதல், அன்பு, எல்லையற்ற தன்மையை உணர்தல், இப்படி ஒரு 7 விஷயங்கள். இதுல எது அஸ்திவாரம்? எதுல இருந்து தொடங்கணும்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. அவர் 7 விஷயங்களை சொன்னாலும் எல்லாத்துக்கும் ஆணிவேர் ஒண்ணுதான். அது நான் யாருங்கிறத சரியா புரிஞ்சுக்கிறது. பதஞ்சலியின் யோக சூத்திரங்களை மேற்கோள் காட்டி ஒரு விஷயம் சொல்றாரு. அறியாமையோட மையமே நாம யாருன்னு தப்பா அடையாளப்படுத்திக்கிறதான்னு பதஞ்சலி சொல்றார்.
இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ஆழமான விஷயமாச்சே.
நான்னா என் பேரு, என் வேலை, என் குடும்பம், என் உடம்பு, என் சாதனைகள், இதெல்லாம் தானே? இதுல என்ன தப்பு இருக்கு?
அங்கதான் விஷயமே இருக்கு. இதெல்லாம் நம்மளோட அடையாளத்தோட ஒரு பகுதி தானே தவிர முழுமையான நான் கிடையாதுன்னு ஆசிரியர் சொல்றாரு. இதெல்லாம் தற்காலிகமானது, மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
நம்மளோட உண்மையான அடையாளம் இந்த உடம்புக்குள்ள இருக்கிற அந்த மாறாத எல்லையற்ற ஆன்மா. இந்த ஒரு உண்மையை உணரும்போது பிரச்சனைகளை பார்க்கிற கண்ணோட்டமே மாறிடும்.
இதுக்கு புத்தகத்துல ஒரு உருக்கமான கடிதம் இருக்குமே, மேரி லூ வான் அட்டா என்ற பெண் எழுதினது.
ஆமா, அந்த பெண்மணியோட மகன் கொல்லப்பட்டிருக்கான். ஒரு தாய்க்கு இதைவிட பெரிய துயரம் இருக்க முடியாது. பல வருஷமா அந்த சோகத்திலேயே மூழ்கி இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல நாம ஆவியுள்ள உடல் அல்ல, உடலில் உள்ள ஆவி அப்படிங்கிற வரிய படிச்சிருக்காங்க. அந்த நொடி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு.
எப்படி?
அவங்க மகன் உடல் அளவுல மறைஞ்சாலும் அவனோட ஆன்மா அழிவில்லாததுங்கிறத உணர்ந்திருக்காங்க. அந்த புரிதல் வந்ததும் அவங்களால அந்த துயரத்திலிருந்து வெளியே வந்து மறுபடியும் மகிழ்ச்சியா வாழ முடிஞ்சுது. இதுதான் தவறான அடையாளத்தை விட்டு வெளியே வரதோட சக்தி.
அப்ப முதல் படி நான் இந்த உடம்பு மட்டும் இல்லங்கறத உணர்றது. இந்த புரிதல் வந்தா நம்மள பாதிக்கிற நிறைய விஷயங்களோட தாக்கம் குறைஞ்சிடும். சரி, இதுக்கு அடுத்தபடியா பாவம் பத்தி ஒரு வித்தியாசமான கோணத்தை சொல்றாரே.
ஆமா, நாம பொதுவா பாவம்னா கடவுளுக்கு எதிரா செய்யற செயல்னு நினைப்போம். ஆனா ஆசிரியர் அத குறி தவறுதல்னு சொல்றாரு.
குறித்தவறுதலா?
ஆமா, அதாவது நம்மளோட உண்மையான அன்பான இயல்பிலிருந்து விலகி போறது தான் பாவம். அது ஒரு தடகல் தான். அதனால குற்ற உணர்ச்சியில மூழ்கி நம்ம ஆற்றலை குறைக்காம அந்த தடையை எப்படி நீக்கிறதுன்னு பார்க்கணும்.
இந்த தடைகள் நம்ம ஆற்றல் புலத்தை, அதாவது நம்மளோட ஆராவை பாதிக்குமா? இந்த எனர்ஜி ஃபீல்ட்ஸ் பத்தி அவர் சொல்றது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, மூணு விதமான புலங்களை பத்தி பேசுறாரு. முதல் புலம் நம்ம உடம்ப ஒட்டி இருக்கிற உடனடி ஆற்றல் புலம்.
சரி.
இரண்டாவது நம்ம வீடு, வேலை செய்யற இடம் மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிற சுற்றுச்சூழல் ஆற்றல் புலம்.
ஓகே.
மூணாவது தான் ரொம்ப முக்கியமானது, நம்ம மன ஆற்றல் புலம், அதாவது மைண்ட் ஃபீல்டு. நச்சு மனிதர்கள், எதிர்மறையான செய்திகள், சண்டை நடக்கிற இடங்கள், இதெல்லாம் நம்ம ஆற்றல் புலத்தை பலவீனமாக்கும்.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்வாரு, ஆம்ஸ்டர்டாமில் உள்ள ஆன் பிராங்க் வீடு.
அந்த நாஜி சித்திரவதைக்கு பயந்து ஒரு குடும்பம் ஒளிஞ்சிருந்த இடம். அந்த இடத்துக்குள்ள போனா இன்னைக்கும் அந்த பயத்தோட அதிர்வு உணர முடியும்னு சொல்றாரு. அதே சமயம் அசிசி அல்லது மச்சு பிச்சு மாதிரி இடங்களுக்கு போனா ஒரு தெய்வீகமான அமைதியை உணர முடியும். இது அந்த இடத்தோட ஆற்றல் புலம்.
இது தனிப்பட்ட மனிதர்களுக்கும் பொருந்துமா?
கண்டிப்பா. புத்தகத்துல ஒரு அருமையான கதை இருக்கு. ஒரு ஏர்போர்ட்ல ஃப்ளைட் பல மணி நேரம் லேட். நூத்துக்கணக்கான பாசஞ்சர்ஸ் கோவத்துல கத்தி புகார் செஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமா, இது சகஜம்தானே.
ஆனா அங்க ஒரு வயசான கிரீக்கு பெண்மணி மட்டும் எந்த சலனமும் இல்லாம அமைதியா உட்கார்ந்திருக்காங்க.
அவங்களோட அந்த அமைதியான ஆற்றல் மெதுவா அவங்கள சுத்தி இருந்த சிலரையும் தொத்திக்குது. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அமைதியாகறாங்க. இதுதான் மன ஆற்றல் புலத்தோட சக்தி. நம்மளோட அமைதி மத்தவங்களோட கொந்தளிப்பை கூட குறைக்க முடியும்.
புத்தகத்தோட முதல் பகுதி நமக்கு ஏன் பிரச்சனைகள் வருதுங்கிற ஒரு டயக்னோசிஸ் மாதிரி இருக்கு. நம்மளோட தப்பான அடையாளம், அதனால வர்ற தடைகள், நம்ம ஆற்றல் புலத்தோட பாதிப்பு, இதையெல்லாம் விளக்குது. அப்ப புத்தகத்தோட இரண்டாம் பகுதி இதுக்கான பிரிஸ்கிரிப்ஷன், அதாவது மருந்து தானே?
மிகச்சரியான வார்த்தை. அந்த மருந்து தான் அசிஷியன் புனித பிரான்சிஸின் புகழ்பெற்ற ஜெபம். அந்த ஜெபத்தோட ஒவ்வொரு வரியையும் எடுத்துக்கிட்டு அதை எப்படி நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறதுன்னு ஆசிரியர் விளக்குறார்.
அதுல முதல் வரியே ரொம்ப சக்தி வாய்ந்தது. எங்கெங்கே வெறுப்பு உள்ளதோ அங்கே நான் அன்பை விதைக்க வேண்டும். இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நம்மள வெறுக்கிற ஒருத்தர் மேல எப்படி அன்பை விதைக்கிறது?
ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, வெறுப்புங்கிறது நிராகரிக்கப்பட்ட அன்போட எதிர்வினை தான். ஒருத்தர் உங்க மேல வெறுப்ப காட்டுறாருன்னா அவரோட வாழ்க்கையில எங்கேயோ யாராலேயோ அவர் நிராகரிக்கப்பட்டதா வெறுக்கப்பட்டதா உணர்ந்திருக்காருன்னு அர்த்தம்.
அப்போ அவர் காட்டுறது வெறுப்பு இல்லையா?
அது வெறுப்பு இல்ல, அது அன்பிற்கான ஒரு அழுகுரல்.
இதுக்கு புத்தகத்துல ரூத் என்ற பெண்மணியோட கதை இருக்கே, அது நம்பவே முடியாத ஒரு அனுபவம்.
ஆமா, ரூத்ன்ற பெண் வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒரு முகமூடி போட்ட நபர் கத்தியோட உள்ள நுழைஞ்சு அவரை தாக்க வர்றான்.
ஐயோ!
அந்த நேரத்துல பயத்துல உறைஞ்சு போகாம ரூத் அவனை பார்த்து கடவுள் இந்த நல்ல இளைஞனுக்கு உதவட்டும்னு முழு மனசோட பிரார்த்தனை செய்றாங்க. அவனோட கண்ணை பார்த்து அன்பா பேசுறாங்க.
ஒரு நிமிஷம், இது கேக்குறதுக்கே பகீர்னு இருக்கு. இது ரொம்ப ஆபத்தான ஒரு செயல் இல்லையா? ஒருவேளை அந்த திருடன் வேற மாதிரி எதிர்வினையாற்றி இருந்தா என்ன ஆகியிருக்கும்? இது எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்துற ஒரு அறிவுரையா?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஆசிரியர் இத ஒரு தந்திரமா, ஒரு டாக்டிக்கா பயன்படுத்த சொல்லல. ஒரு திருடன் வந்தா இப்படி பேசுங்க, அவன் மாறிடுவான்னு சொல்லல. இது ஒரு உள்நிலை மாற்றம்.
புரியுது.
அந்த நொடியில ரூத் பயத்தை விட்டுட்டு அன்பின் உயர் அதிர்வெண்ணுக்கு போயிட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் அவனை கட்டுப்படுத்துறதில்ல, தன்னோட நிலைய மாத்திக்கிறது தான். அந்த உயர் அதிர்வெண் அந்த நபரோட குறைந்த அதிர்வெண்ண பாதிச்சது.
அப்புறம் என்னாச்சு?
அவன் மனசு மாறி நீங்க ஒரு நல்ல பெண்மணின்னு சொல்லிட்டு அவளை பாலியல் வன்புணர்வு செய்யாம போயிட்டான். இது அன்பின் சக்திய விளக்குற ஒரு தீவிரமான உதாரணம். ஆனா இதோட அடிப்படை முதல்ல நம்ம மனசுல அன்பை விதைக்கிறது தான்.
ஓகே, அப்போ இது மத்தவங்கள மாத்துறதுக்கான கருவி இல்ல, நம்மள மாத்திக்கிறதுக்கான ஒரு வழி. இது புரிஞ்சுது. அடுத்த வரி, எங்கெங்கே காயம் உள்ளதோ அங்கே நான் மன்னிப்பது விதைக்க வேண்டும். இது உடல் காயமா மனக்காயமா?
ரெண்டும் தான். ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நோய்ங்கிறது முழுமையிலிருந்து பிரிஞ்சிருக்கிறது. ஹீல் என்ற வார்த்தையோட மூலமே டு மேக் ஹோல் தான். அதாவது மீண்டும் முழுமையாக்குதல்.
ஓஹோ.
நம்ம மனசுல மன்னிக்க முடியாத கோபத்தையோ வலியையோ வச்சிட்டு இருக்கும்போது நாம அந்த முழுமையான பிரபஞ்ச ஆற்றல் கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கோம். அது நம்ம உடல்ல நோய்களா வெளிப்படலாம்.
அப்போ நான் ஒருத்தரை மன்னிச்சிட்டா எனக்கு இருக்கிற நோய் குணமாகிடுமா?
நேரடியா அப்படி சொல்ல முடியாது. ஆனா மன்னிக்கிறதன் மூலமா நீங்க குணப்படுத்தும் ஆற்றல் பாய்வதற்கான ஒரு தடையை நீக்குறீங்க.
நாம ஒரு கருவி மாதிரி.
ஆமா, நாம குணப்படுத்துறவங்க இல்ல, நாம அந்த குணப்படுத்தும் ஆற்றல் நமக்குள் பாய்வதற்கான ஒரு கருவியா மாறணும். நம்ம அகந்தைய, நம்ம கோபத்தை ஒதுக்கி வைக்கும்போது அந்த ஆற்றல் தங்கு தடையின்றி பாயும். அது மன அமைதியையும் உடல் நலத்தையும் மேம்படுத்தும்.
சரி, அடுத்ததா எங்கெங்கே சந்தேகம் உள்ளதோ அங்கே நான் நம்பிக்கையை விதைக்க வேண்டும். இதுல நம்பிக்கைனா என்ன? மத்தவங்க சொல்றத கேட்டு நம்புறதா?
இல்ல, அதுக்கு பேரு பிலீஃப். ஆசிரியர் சொல்றது ஃபெய்த். ஃபெய்த்துங்கிறது நேரடி அனுபவத்தால வர்ற ஒரு அறிதல், ஒரு நோயிங்.
உதாரணம்?
சூரியன் காலையில உதிக்கும்னு நீங்க நம்புறதில்ல, உங்களுக்கு அது தெரியும். அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு உயர் சக்தி இருக்குங்கிறத உணர்வது தான் ஃபெய்த்.
இதுக்கு அவர் சொல்ற போயிங் 747 விமான உவமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, ஒரு பெரிய குப்பை கிடங்குல ஒரு போயிங் 747 விமானத்தோட லட்சக்கணக்கான பாகங்கள் தனித்தனியா கிடக்குதுன்னு வச்சுப்போம். ஒரு நாள் ஒரு பெரிய சூறாவளி அடிச்சு அந்த பாகங்கள் எல்லாம் காத்துல பறந்து தானாவே ஒன்னோட ஒன்னு சேர்ந்து ஒரு முழு விமானமா மாறிடுச்சுன்னு சொன்னா நம்புவோமா?
சான்ஸே இல்ல, அபத்தமா இருக்கு.
அதே மாதிரி தான் இவ்ளோ சிக்கலான, இவ்ளோ துல்லியமான இந்த பிரபஞ்சம் எந்த ஒரு உயர் சக்தியும் இல்லாம தற்செயலா உருவானதுன்னு நம்புறதும் அபத்தமானதுன்னு ஆசிரியர் சொல்றாரு. இந்த அறிதல் வரும்போது சந்தேகம் மறைஞ்சு நம்பிக்கை பிறக்குது.
ரொம்ப சக்தி வாய்ந்த உவமை. இறுதியா, எங்கெங்கே துயரம் உள்ளதோ அங்கே நான் மகிழ்ச்சியை விதைக்க வேண்டும். என் வாழ்க்கையே துயரமா இருக்கும்போது நான் எப்படி மத்தவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறது?
இங்கதான் புனித பிரான்சிஸ் ஜெபத்தோட உச்சகட்ட தத்துவமே வருது. கொடுப்பதுல தான் நாம் பெறுகிறோம். துயரம்ங்கிறது வெளியில இல்ல, அது நம்ம சோகமான எண்ணங்கள்ல தான் இருக்கு. அதிலிருந்து வெளியே வர ஒரே வழி நம்ம கவனத்தை நமக்கிட்டேந்து எடுத்து மத்தவங்களுக்கு கொடுக்கறது தான். நீங்க ரொம்ப சோகமா இருக்கும்போது உங்களை விட கஷ்டப்படுற ஒருத்தருக்கு சின்ன உதவி செஞ்சு பாருங்க. அவங்க முகத்துல வர சின்ன சந்தோஷம் உங்க துயரத்தை மறக்கடிச்சிடும். நாம மத்தவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்போது நாமளே அறியாம நமக்குள்ள மகிழ்ச்சி நிறையுது.
ஆஹா, மொத்தத்துல இந்த புத்தகம் சொல்றது என்னன்னா, பிரச்சனைகளை கண்டு பயப்படாம அதை நம்ம ஆற்றலை உயர்த்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா பார்க்கணும். வெறுப்பு, காயம், சந்தேகம், துயரம்னு இந்த மெதுவான அதிர்வெண்கள் வரும்போது அன்பு, மன்னிப்பு, நம்பிக்கை, மகிழ்ச்சின்னு உயர் அதிர்வெண்களை கொண்டு அதை மாத்தணும். இது ஒரு உள்நிலை மாற்றம்.
கரெக்ட். இது ஒரு நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. முடிவா அன்னை தெரேசாவோட ஒரு மேற்கோளை நீங்க யோசிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். அது இந்த புத்தகத்தோட மொத்த சாராம்சத்தையும் சொல்லுது. இறுதி ஆய்வில் இது எல்லாம் உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையில் உள்ளது. இது ஒருபோதும் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருந்ததில்லை.
அருமை.
நம்ம பிரச்சனைகள் மத்தவங்களால வருதுன்னு நினைக்கிறோம். ஆனா தீர்வு நமக்குள்ள, நமக்கும் அந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கும் உள்ள இணைப்புல தான் இருக்கு. சரி, இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்க உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில இப்ப நீங்க சந்திச்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய சவால பிரச்சனைங்கிற கண்ணோட்டத்துல பார்க்காம உங்க ஆன்மீக ஆற்றலை, உங்க அதிர்வெண்ண உயர்த்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா பார்த்தா என்ன நடக்கும்? சிந்திச்சு பாருங்க.